அக்பரோட நகரத்துல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் வெளியூர் போக வேண்டி வந்துச்சு. அதனால தான் இத்தனை நாளா சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் ஒரு பானையில போட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சாமியார் கிட்ட கொடுக்க போனாங்க. ஆனா அந்த சாமியார், இந்த பணம் பொன் மேல எல்லாம் எனக்கு ஈடுபாடு கிடையாது, அதனால என்கிட்ட இத கொடுக்காதீங்கன்னு சொன்னாரு. இத கேட்ட பாட்டிக்கு அந்த சாமியார் மேல ரொம்ப மரியாதை வந்துச்சு. அவர் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அந்த பணத்தை அங்க இருக்கிற தோட்டத்துல புதைச்சி வச்சுட்டு நான் திரும்பி வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. திரும்பி வந்து பார்த்தப்ப அந்த இடத்துல பானை இல்லை. இது பத்தி அந்த சாமியார் கிட்ட கேட்டப்ப, வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட தோட்டத்துல பணத்தை புதைச்சி வச்சுட்டு இப்ப காணும்னு சொன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிய வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இத கேட்ட பாட்டிக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. உடனே பீர்பாலை பார்க்க போனாங்க. அவங்களோட பணத்தை எப்படியாச்சும் திருப்பி வாங்கிடலாம்னு ஆறுதல் சொன்னாரு பீர்பால். பீர்பால் ஒரு காவலனை கூப்பிட்டு தன்னோட கழுத்துல இருந்த ஒரு வைர நகைய போட்டுக்க சொன்னாரு. அவன் போட்டதும், நீ நேரா அந்த பாட்டி சொன்ன சாமியார போய் பாரு, அவர்கிட்ட நான் வெளியூர் போறேன், இந்த வைர நகை ரொம்ப விலை மதிப்பு, இத பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சாரு. அதோட அந்த பாட்டி கிட்ட, நீங்க அந்த காவலன் போய் நகைய கொடுக்கிற சமயத்துல உங்க பணத்தை கேளுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாரு. உடனே அந்த பாட்டியும் அந்த காவலனும் அந்த சாமியார் வீட்டுக்கு போனாங்க. பாட்டிய வெளியே நிக்க வச்சுட்டு அந்த காவலன் மட்டும் உள்ள போய் பீர்பால் சொன்ன மாதிரியே சொன்னான். அப்ப அந்த சாமியார், எனக்கு பணத்து மேல ஈடுபாடு கிடையாது, நீ வேணும்னா என் வீட்டுல எங்கேயாவது அந்த வைர நகையை வச்சுட்டு போன்னு சொன்னாரு. அவர் அப்படி சொல்றப்ப அங்க வந்த பாட்டிய பார்த்ததும் திகைப்பாயிடுச்சு அந்த திருட்டு சாமியாருக்கு. அடடா, இப்ப அந்த பாட்டி பணத்தை கேட்டா நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை இந்த காவலனுக்கு போயிடும், அப்புறம் அந்த வைர நகைய கொடுக்க மாட்டானேன்னு யோசிச்சாரு. பாட்டி பேசுறதுக்கு முன்னாடியே, பாட்டி நீங்க கொடுத்துட்டு போன பணப்பானை அடுப்படியில இருக்கு, நீங்க சரியா தேடாம போயிட்டீங்கன்னு சொன்னாரு. உடனே பாட்டி அடுப்படிக்கு போய் அந்த பானையை எடுத்தாங்க. உடனே அந்த காவலன் தன் இடுப்புல இருந்த ஒரு சவுக்கு எடுத்து சாமியார ஒரு அடி அடிச்சான். பதறி போன சாமியார் எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்டான். அப்போ அந்த காவலன் சொன்னா, பீர்பால் சொல்லித்தான் இங்க வந்தேன், பாட்டியோட பணத்தை தொடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடுப்படியிலேயா ஒளிச்சு வச்சிருக்கன்னு சொல்லி அவனை பிடிச்சு அக்பர் கிட்ட கொண்டு போய் நடந்ததை சொன்னான். அக்பர் அந்த திருட்டு சாமியாருக்கு நூறு சவுக்கடி கொடுத்து சிறையில அடைச்சாரு.